நாங்கள் ரொம்ப வருஷமாக மதுரையில் நடக்கிற ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு மேக்புக் கிடச்சிருக்கு. வெளியில் எந்த பக்கமும் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லை. உள்ளே பார்க்கும்போதும் கீபோர்ட்லாம் நல்லா நீட்டாக தான் இருக்குது. ஆனால் டிஸ்பிளேல மட்டும் போலரைஸ்டு பேப்பர் போயிருக்கு. ஆனால் டிஸ்பிளே மட்டும் தான் ப்ராப்ளமானு தெரியாது. நம்ம என்னன்ட்டு ஆன் பண்ணி பார்த்துக்குவோம். இது நல்லா இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சார்ஜர் வேணும். எங்ககிட்ட பழைய மாடல் சார்ஜர் தான் இருக்குது. ஆனால் இந்த சார்ஜர் இதுக்கு மேட்ச் ஆகலை. இந்த சார்ஜரை வச்சு செக் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. அதுக்கு நம்ம போர்டை கழட்டணும். எந்த ஸ்க்ரூவும் மிஸ் ஆகலை, அது ஒரு நல்ல விஷயம். உள்ள ஓரளவு எல்லாமே இருக்கு. பேட்டரி வந்து 3 விதமாக கொடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் எஸ்எஸ்டி இருக்கு, ரேம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஆனால் தண்ணி உள்ளே போயிருக்கும் போல சில இடத்துல வந்து உப்பு படிஞ்சிருக்கு. நம்ம அதை க்ளீன் பண்ணணும். இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த போர்டை மட்டும் தனியாக எடுக்கணும். அப்போ தான் நம்ம சார்ஜரை மாட்டி பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த சார்ஜர் இதில் வச்சு மாட்ட முடியும். ஏன்னா இந்த அளவும் இதுவும் வந்து ஒன்று தான். இப்போ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாட்டி பார்ப்போம். டிஸ்பிளே வந்துருச்சு. ஆப்பிள் லோகோ காட்டுதுன்னா ஆன் ஆகுன்னு அர்த்தம். இந்த மேக்புக் வந்து நல்லா தான் இருக்குது. இந்த போலரைஸ்டு பேப்பர் போனனால டிஸ்பிளேவே போயிடுச்சுன்னு நினச்சி தூக்கி போட்டாங்க போல. இந்த லேப்டாப்பில் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பேட்டரி போயிருக்கு, அதோட டிஸ்பிளேல இருக்க போலரைஸ்டு பேப்பர் போயிருக்கு. இந்த போலரைஸ்டு பேப்பர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்னென்ன டூல்ஸ் வேணுமோ எல்லாமே வாங்க வந்திருக்கோம். தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் போலரைஸ்டு பேப்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறதை பார்ப்போம்.